தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நம்ம முன்பே சொன்ன மாதிரி திருச்சியில பனங்காடு பகுதியில் இன்றைய தினம் அந்த நிகழ்வு அப்படிங்கிறது சிறப்பாக நடந்து முடிந்திருக்குதுங்க. ஸோ இந்த நிகழ்வுல நான் சீமான் அவர்கள் ஏன் விஜய் நான் பேசினேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவான ஒரு பதில் ஒன்று அதில் கொடுத்திருக்காரு. அவர் போற போக்குலவே வந்து இந்த மாதிரியான பல விடயங்களை குறித்து எப்பொழுதுமே பேசுகின்ற நபர் தாங்க. ஸோ கடந்த காணொலியிலும் அது போலதான் வந்து நிகழ்வுல மாதிரி பேசியிருப்பாரு. அது இந்த காணொலியில ரொம்ப தெளிவான ஒரு எடுத்துக்காட்டோட விளக்கத்தோட கொடுத்திருப்பாரு. அதாவது நம்ம வீட்டில் உள்ள உழவர்கள், நம்ம விவசாய மக்கள் பார்த்துட்டோம் அப்படின்னா விதைகளை தூவி விடும்போது காக்கைக்கும் குருவிக்கும் பத்து விதைக்கு சேர்த்து தூவி விடுவது இல்லையா, அது போலதான் நாம போற போக்குல எல்லாத்தையும் பேசுவதை எடுத்து வந்து வைத்துக்கொண்டு நான் பேசின எவ்வளவோ அரசியல் இருக்குது, மீனவ சமூக மக்களுக்கான பிரச்சனை குறித்து நான் பேசியிருக்கிறேன், எத்தனையோ மக்களுக்கு தேவையானது குறித்து பேசியிருக்கிறேன், ஆளும் அரசு செய்த கடந்த காலங்களை தவறு சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறேன். அதை அனைத்தும் புறக்கணித்து விட்டு இந்த மீடியா எச்சைகள் வேண்டுமென்றே விஜய் பற்றி பேசியதை மட்டும் எடுத்து தனியாக எடுத்து போட்டார்கள் அப்படிங்கிறதையும், அதே போல ஐயா ஸ்டாலின் அவர்கள் சந்தித்த பொழுது என்ன பண பரிமாற்றமா பண்ணப்பட்டது அப்படிங்கிற வரைக்குமே வந்து பேசப்பட்டது இல்லையா, அதை அனைத்தையுமே சுக்கு சுக்கான நொறுக்கி போட்டிருக்கிறாரு அந்த பேச்சுல. சோ இது சமூக வலைதளங்கள் தற்பொழுது சூழல் மீண்டும் வைரலாக இருக்குது. அதை எப்படி அவர்கள் வந்து வெளிக்கொண்டு வந்து சேர்த்தார்களோ அதே போல நாமளும் இந்த செய்திகளையும் வெளியே கொண்டு வந்து சேர்க்கின்ற தேவை இருக்குதுங்க. அண்ணன் சீமான் அவர்கள் உளமாறவே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா கட்சிகளையும் சரமாரியாக தான் பேசி வந்து கொண்டிருக்கிறார். இதுலயுமே சில பேர் கேட்கிறார்கள், திராவிடர்கள் தான் நமக்கான எதிரிகள், ஏன் இவர்கள் நம்ம எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை கேட்கிறார்கள். உறுதியாக அண்ணன் சீமான் அவர்களை பார்க்கும் பொழுது இதற்கு முன்பு காலகட்டங்களில் அவருடைய வாக்கு வங்கிகள் அனைத்துமே வந்து தமிழ் தேசிய வாக்கு வங்கியாக தான் ஒன்று சேர்ந்து வந்து கொண்டிருந்தது. அதனால் அவர் திராவிட கட்சிகள் தவிர்த்து மற்ற எந்த கட்சியிலும் விமர்சிக்காமல் வந்து கொண்டிருந்தாரு. ஆனால் தற்போதைய சூழலை பார்க்கும் பொழுது அவருடைய வாக்கு வங்கியிலிருந்து சில வாக்குகள் தவறான முறையில் மற்ற கட்சிகளுக்கு, விஜய் போன்ற நபருடைய கட்சிகளுக்கு போய்விடக் கூடாது அப்படிங்கிறதுனால அவர்களையும் தெளிவுபடுத்த வேண்டும், அவர்களும் தமிழ் தேசிய பாதையை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறதுனால இந்த விமர்சனத்தை முன்வைத்து பேசுறார். போற போக்குல அவருமே வந்து பேசிட்டு இருப்பாரு. ஸோ இது தனியாக எடுத்துக்கொண்டு போடுவது இந்த மீடியாக்கள் நமக்கு செய்கின்ற துரோகம் அப்படிங்கிறதையும் தெளிவாக பதில் சொல்கிறார். ஸோ அவர் தெளிவாக என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, விஜய் மட்டும் தான் எங்களோட டார்கெட் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க, ஒட்டுமொத்த திராவிட கட்சிகளுமே எங்களுக்கான எதிரிகள் தான், அவர்களுக்கு மாற்று சக்தியாக தான் நாங்கள் வருகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக ஸ்டாலினிடம் பணம் வாங்கி விட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு தக்க பதிலடி இந்த காணொலியில் கொடுத்திருக்காரு அவர்களை. இது குறித்து உங்களுக்கு கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.